ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், சபாநாயகர்.
மதிநதி தும்பை வாச இதழிகரந்தை நாகம். வனைசடை முன் குலாவு புண்டரக் கீற்றினர். வழுதி முன் நந்து வாய நரி பல கொண்டு தாவும். வலிஅயம் என்று கூறி அங்குறத் தோற்றினர். மகரம் அலம்பு நீரில் அமரர்கள் அஞ்சி வாடி. மருகுற வந்த காரி கண்டமட்டு ஏற்றினர். மறையினொடு அங்கம் ஆறும் வலவர் கலங்குறாது ஓர். வடநிழல் இன்புறா அமர்ந்து உறத் தேற்றினர். கொதிகொள் சுரம்தண் மேவ நிழல் விரி பந்தர் ஊடு. குளிர்புனல் கொண்டு சாலின் மொண்டு எடுத்து ஊற்றினர். குலமலை நின்று தாழ நலம்மலைவு இன்றி மேவு. கொடுமுடி தங்கு மேரு வெண்டெடுத்து ஆற்றினர். குவிகையுடன் கணீர் கொடு உருகுவர் துன்பமான. குவிதல்கொள் பஞ்சை வாரும் விஞ்சு அருள் காற்றினர். குடபுல அந்தி மானும் உடல்நிற நம்பர் இரு இல். குணம்மலி சம்பு நாதர் மென்கழல் போற்றுதும். அதிகரசங்கள் மீறி அருமை இது என்று பேசும். அமுதை இகந்து பேசிடும் குயில் பேட்டினை. அனுதினமும் பராவி வழிபடும் அன்பரான. அடியவர் கண்கள் ஆர நின்ற மெய்க்காட்சியை. அவிர்கதிர் குன்ற வீசு மணிகள் சு மந்த வாச. மலர்தரு கொம்பை ஏடு அவிழ்ந்து மிக்கு ஊற்றெழும். மருநரவு உண்டு ராகம் மிடறு திறந்து பாடி. அளிகள் இருந்து வாழ்ற்று கந்தநல் தூள்பொதி. வதியும் அலங்கள் மேவும் அழக அரம்பை மாதர். வனசம் இருந்த மாதர் கும்பிடத் தோற்றிய. மயிலை வளம் குலாவு மணியை விளங்கு சோதி. வடிவை ந தும்படேற குங்குமச் சேற்றலை. வனமுலை கொண்டு உ லாவு கொடியை இருண்ட சோலை. மதுமடை விண்டு பாயும் அம்புயப் பூச்செறி. மடுவை அலம்பி வாழை கமுகை அ டர்ந்து பாய். மலிவளம் ஒன்று காவை மங்கையைக் காக்கவே.
பொழிப்புரை. மிக்க சுவை மிகுந்த அருமையான பொருள் இது என்று புகழும், அமுதத்தையும் பழிக்குமாறு பேசும் பெண்குயிலை, நாள் தோறும் போற்றி வழிபடும் அன்பர்களாகிய அடியவர் கண்ணாரக் கண்டு களிப்பத் தோன்றிய ஞானத்தின் திருவுருவை, ஒளிரும் ஞாயிறும்.
தன்னொளியில் குறையுமாறு ஒளி வீசும் நவமணிமாலையுடன் மணக்கும் மலர்மாலைகளுடைய கொம்பினை, இதழ்விரிந்த மலரில் மிக்க ஊற்றாகத் தோன்றும், மணம்மிக்க தேனைப் பருகி, இனிய பண்ணினைப் பாடி மணம்மிக்க மகரந்த பொடியின் பொதியில் வண்டுகள் மொய்த்துத் தங்கும், மாலைகள் சூடிய கூந்தலுடைய தேவமாதரும். செந்தாமரை, வெண்தாமரை மலர்களில் இருக்கும் திருமகளும், கலைமகளும் வணங்குமாறு தோன்றும் மயிலினை, வளம் பொருந்திய மாணிக்கமணியை, ஒளிரும் சோதிவடிவை, மணக்கும் செஞ்சந்தனச் சேறு பூசிய, அழகிய முலைகளுடன் உலாவும் கொடியை. சோலையில் பெருகிய தேன் மடையை உடைத்துப் பாயும், தாமரைமலர்கள் செறிந்த ஆழமான நீர்நிலையை, வாழைமீன் பாக்குமரம் அதிருமாறு பாய்கிற வளம் பொருந்திய, திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள அருள்தரு அகிலாண்டநாயகியைக் காக்க. மூன்றாம்பிறை கங்கை, மணக்கும் கொன்றை மலர், மணக்கும் கரந்தை, நாகம் ஆகியன அலங்கரிக்கும், சடைமுடியின் முன் விளங்கும் திருநீற்று முக்கோடு உடையவரும், அரிமர்த்தன பாண்டியன் முன்னே, நத்தைகளைத் தின்னும் நரிகளைக் கொண்டு போய்த் தாவிச் செல்லும் குதிரைகள் என்று கூறித் தோன்றியவரும். மகரமீன்கள் கலக்குகின்ற திருப்பாற்கடலில் தேவர்கள் அஞ்சி வாடிமயங்கத் தோன்றிய, கருநிற நஞ்சினைக் கழுத்தில் நிறுத்தியவரும், நான்மறை ஆறங்கம் வல்ல நான்கு முனிவர்கள் மனம்கலங்காதபடி, ஒரு கல்லாலமரத்தடியில் அமர்ந்து, அவர்கள் இன்புற வாய்திறந்து சொல்லாமல், மெய்ப்பொருளைச் செய்கையால் காட்டித் தெளிவுபடுத்தியவரும். நிலம் கொதிக்கும் சுரத்தில் குளிர்ச்சி பொருந்துமாறு விரிந்த நிழலுடைய, தண்ணீர்ப்பந்தல் அமைத்துக் குளிர்ந்த நீரினை பெரியபாத்திரத்தால் மொண்டு ஊற்றியவரும், ஒத்த நிலையில் எண்ணப்பெறும் எட்டுமலைகளும், தம்நலத்தில் கெடாமல் தலைகுனிய, உயரமான சிகரமுடைய மேருமலையை வில்லாக ஏந்தியவரும். கூப்பியகையுடன் பக்தியால் கண்ணீர் சிந்தி, மனம் உருகுகிறவர்பால் ஒருசேரக் குவிந்த துன்பமாகிய பஞ்சினை, ஒருசேர வாரியெடுத்து எறியும் அருளாகிய காற்றினை உடையவரும். மேற்றிசையில் தோன்றும் அந்தி வானம்போன்ற திருமேனியுடையவரும், எல்லையில்லாத நற்குணம் மலிந்தவரும் ஆகிய, அருள்தரு வெண்ணாவல் ஈசரின் மென்மையானதும் வீரக்கழல் அணிந்ததுமாகிய திருவடிகளைப் போற்றுவோம்.